இப்படி உங்க பிள்ளைக்கு சொல்லி கொடுங்க ஒரு பயம் மாற்ற முடியாது பட்டி தொட்டி எங்கும் பரவும் வீடியோ கடும் ஷாக் ஒவ்வொரு நாடும் அதன் கலாச்சாரத்தை தக்க வைத்தால் மட்டுமே அந்த நாட்டின் மக்கள் நன்றாக வாழ முடியும் அந்த வகையில் இப்போது ஏபிசிடி குறித்து புதிய வகையில் அதுவும் இந்துக்களின் தர்மம் வழியில் சொல்லிக் கொடுத்த வீடியோ இப்போது இணையத்தை புரட்டி போட்டிருக்கிறது இப்படி பிள்ளைகளுக்கு பள்ளியிலிருந்தே பாடத்தை கற்றுக் கொடுத்தால் வளரும் காலத்தில் எந்த ஒரு நபராலும் இவர்களை போன்றவர்களை மதமாற்ற முடியாது என்பது தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது இது போன்ற பள்ளிகளில் தங்களது குழந்தைகளை நிச்சயம் சேர்ப்போம் என பல பெற்றோரும் கூறி வரும் நிலையில் தமிழகத்தில் வழக்கம் போல சிலர் இதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்க தொடங்கியிருக்கின்றனர் D for Dru, E for Iklavya, F for Purveda, D for Gayatri Mata, H for Hanuman, I for Invade, J for Detayu, K for Krishna, L for Love N for Markande, N for Marathuni, L for Omkant, P for Pralat.

இது வரைக்கும் என்னென்னமோ பேசி தான் பார்க்குறான் இருக்கிற இடம் தெரியாம ஒவ்வொரு இடத்துல போய் ஒவ்வொரு இதாக வைக்கிறான் அந்த கேட்டீங்களா இது நடைமுறைக்கு முன்னாடி நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகம் தான் இப்போ இப்பதான் வந்து திருப்பதி லட்டில் வந்து சர்டிபிகேட்டை கொடுத்தான் பார்த்து தான் செஞ்சேன்னு வந்துடான் இவ்வளவு வருஷ காலம் இல்லாத அதை அவன் செஞ்சானான் இல்லை வந்த ஆட்சி சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் வேணுமே அவனை பழிவாங்கிற கூட செய்கிறாங்களாங்கிறதுக்கு அண்டவன் தான் ஜாட்சி

அப்படின்னு எடுத்துக்கிட்டா தமிழர்கள் எல்லா மதமும் ஒன்று தான் ஆனால் இது வந்து என்ன அப்படின்னா குறிப்பிட்ட மதத்துக்காரனை பழி வாங்குற போற சில தீய எண்ணங்கள் உருவாகுறாங்க அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது அதுதான் இப்ப நீங்க சூப்பராக சொல்லிட்டீங்க இப்ப உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கை இருக்கிறவங்க கொச்சப்படுறது எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டு அதாவது என்னென்ன வேணுங்கிற வந்து செயல்முறையில வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா

முப்பது பேர் அமைக்கிறாங்க வெளியில வர்றதில்ல அரசாங்கம் ரெண்டாவது வந்து அரசாங்கம் வந்து என்ன அப்படின்னு கேட்டா முக்கியமான பத்திரிகையாளர்களை விலைக்கு வாங்கின மாதிரி வாங்கிட்டாங்க பத்திரிகையாளர்களே இருக்கிற நிருபர்கள் புறாம வந்து என்ன இருக்காங்க சொல்லுங்க நிருபர்களை கூப்பிட்டு பத்து பேரை வச்சு ஒரு இது நடத்துறாங்க ஆளுக்கு ஒரு கவரை கொடுத்தோம்னா வாங்கிட்டு அவங்ககிட்ட போயிடுறாங்க யாரும் முயற்சி செஞ்சு இந்த மாதிரி இந்த முதல் வந்து சிண்டு பத்திரிக்கை இருந்துச்சு அவர் ஸ்ரீராம் சார் பண்ணிணாரு அப்படி அதே மாதிரி டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருந்துச்சு அவங்க போன நிற்கில அதெல்லாம் எங்கே வந்து போட்டுக்கிட்டு இருந்த என்னங்க என்ன நடைமுறை பேசாம இருக்கிற காரணம் என்னென்னு கேட்டால் வாய்ப்புட்டு சட்டம் மாதிரி உதயநிதி ஸ்டாலினினுடைய அராதகம் ஜாஸ்தி ஜாஸ்தியார் ம் இன்னைக்கு எந்த படம் தான் இன்றைக்கி விஜய் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே இவருடைய பணத்தை வந்து முடக்கிறது இவரை வந்து மிரட்டுறது உருட்டுறது இந்த ஒரு காரணத்தினாலதான் சில பேரும் இருக்கிற ஒரு இதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க தலையிட முடியாது விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் ஒடங்கி போயிட்டாங்க அது மாதிரி எல்லா அரசியலும் தான் இப்ப நீங்க இந்த ஒரு நாலு வருஷம் ஆக போகுது இந்த திமுக அரசாங்க இதை எப்படி பாக்குறீங்க குறைகள் தான் நிறைய இருக்கு அதாவது என்ன அப்படின்னா கற்பழிப்பு கலாச்சாரம் பெருக போச்சு கொலை கலாச்சாரம் பெருகி போச்சு ரவுடி விஷயம் பெருகி போச்சு என்ன ரவுடி விஷயத்துல வந்து அது யாரு ஏதாவது லீக் அவுட் ஆயிருமான்னு அவங்க என்கவுண்டர் மூலயமா கொண்டுறாங்க இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இன்னைக்கு சிடி மணியை கூட பேப்பர்ல பார்த்தோம் அவர் ஆந்திராவில் அரஸ்ட் பண்ணுறாங்க சிடி சிசிடிவி கேமராவில தெரியுது பெரிய எப்படி அவங்க சுட்டாங்கங்கிறது தெரில அது மாதிரி எல்லாமே வந்து இன்றைக்கி உள்ள அரசாங்கம் ஒரு அராஜக அரசாங்கம் மாதிரி நடந்துக்கிட்டு இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்தில் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும்